ඇතිද?
දුවන්න ට්‍රක් එකට ගහන්න.
ගහන්න බැරම් බැහැපන් පොඩ.
අතට පොඩ්ඩක් යනවා.
සුගතලෝනා සම්බුද්ධ රාජා සුගතලෝනා සම්බුද්ධ රාජා ශ්‍රී පද පද්මේ පුදනේමි දී භක්ති පූජා දී භක්ති පූජා සුගතලෝනා සම්බුද්ධ රාජා.
அன்பார்ந்த புண்ணியவான்களே, வெசாக் பண்டிகை என்பது இப்ப இம்மாதிரியான விழாக்களை கொண்டாடுவதை விட அவரால் போதிக்கப்பட்ட தர்மத்தை கேட்டு தன் வாழ்க்கையை நல்வழியில் வாழ்வதற்கான முயற்சியை எடுத்தால் அதுவே அவருக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய மரியாதை என்பதையும் தர்மம். உலகத்திற்கு மாபெரும் வெளிச்சத்தை கொடுத்த கௌதம் புத்த பகவானுடைய பிறப்பு, ஞானம் பெறுதல், இறுதியாக பரிநிர்வாணம் அடைந்ததை நினைத்து கூடுகளை தயார் செய்து கலர் கலர் கடதாசிகளை ஒட்டி அதுக்குள்ளே விளக்குகளை ஏற்றி இந்த உலகத்திற்கு ஒளியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இது எல்லாம் புத்த பகவானுடைய தர்மத்தில் கட்டாயப்படுத்தியதும் இல்லை. இந்த வெசாக் நிகழ்ச்சிகளையோ வெசாக் பண்டிகைகளையோ வெசாக் கூடுகளையோ புதுகாம் புத்த பகவான் போதித்ததும் இல்லை. அவர் போதித்த திருப்பிடகத்திலே கொடுக்கவும் இல்லை. இது கௌதம் புத்த பகவானுக்கு மரியாதை செலுத்தும் முகமாகவே புத்த பகவான் பரிநிர்வாணம் அடைந்து ஐநூறு வருடங்களுக்கு பிறகே இந்த விழாக்கள் கொண்டாடப்பட்டது. இதை தான் இன்று உலகளாவிய ரீதியிலே இந்த வெசாக் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. கௌதம புத்த பகவானை பற்றி இந்த உலகத்திலே உள்ள மனிதர்கள் நன்று அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே கௌதம் புத்த பகவான் தான் தேடுதலில் ஈடுபட்டவர். அதிகமாக உலகம் என்றால் என்ன, இயற்கை என்றால் என்ன, போன பிறவி, இப்பிறவி, மறுபிறவி, மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, துக்கம் என்றால் என்ன, துக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன, துக்கத்திலிருந்து விடுபடுவது எப்படி, இப்படியான தேடுதலுக்குரிய போதனையை வழங்கியவர். அந்த போதனைகளை உலகத்திற்கு வழங்கிவிட்டு எண்பதாவது வயதிலே பரிநிர்வாணம் அடைந்த பிறகு இலங்கை தாயகத்திற்கு இந்த தர்மத்தை அனுப்ப வேண்டும் என்று பாரத தேசம் நினைத்தது.
அன்று பாரத பாரத தேசத்திலே வாழ்ந்த அசோக மன்னனுடைய மகன் மஹிந்த தேரர், மகள் சங்கமித்தை. பாரத தேசத்திலிருந்து இலங்கைக்கு தர்மத்தை கொண்டு வந்து இலங்கையை ஆண்ட தேவானாம் பீத்திச மன்னனுக்கு போதித்தது அசோக மன்னனுடைய மகன். பாரத தேசத்திலிருந்து அரச மரத்தை இலங்கைக்கு கொண்டு வந்து யாழ்ப்பாணத்திலே தம்பகுல பட்டுன என்கிற இடத்தில் இறக்கி அங்கே இருந்து அனுராதபுரத்திலே கொண்டே பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்று அருண அனுராதபுரம் அரச மரம் என்று பெயர் சூடப்பட்டது. அதற்கு ஜெயஸ்ரீமா அரச மரம் என்று சொல்லலாம். அதேபோல் இன்று இலங்கை திருநாட்டில் மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியிலே இந்த வெசாக் பண்டிகையை கொண்டாடுவதற்கான காரணம், இந்த உலகத்திற்கு நல்ல தேடுதலுக்குரிய தர்மத்தை போதித்த கௌதம புத்த பகவானுக்கு மரியாதை செலுத்தும் முகமாகவே இந்த விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இந்த விழாக்களிலே முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய தொரன் என்று சொல்லுவார்கள். கௌதம புத்த பகவான் வாழ்ந்த காலத்திலே போதிக்கப்பட்ட ஒவ்வொரு கதைகளை சித்திர வடிவத்திலே தயார் செய்து அதுக்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மக்கள் பார்வைக்காக வைத்திருப்பார்கள். வெசாக் கூடு என்று சொல்லுவார்கள். மூங்கில்கள் கொண்டு வந்து சீவப்பட்டு அதிலிருந்து கட்டப்பட்டு அதற்கு கலர் கடதாசிகள் ஒட்டப்பட்டு வெசாக்கூடு என்று தொங்க விடுவார்கள்.
இந்த குளத்தில் மிதக்கும் வெசாக் தோரணமானது காலி அக்குரசையில் இருக்கக்கூடிய ஒரு குளத்திலேயே கட்டப்பட்டு வருகின்றது. பல்வேறு சிரமத்தின் மத்தியில் கடந்த ஒரு மாதமாக இந்த ஊர் மக்களுடைய பல்வேறு அரிய முயற்சியின் பலனாக இது கட்டப்பட்டு வருகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகளானது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கின்றது. அதில் மிகவும் குறிப்பாக எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜூன் மாதம் முதலாம் தேதி வரைக்கும் இந்த வெசாக் தோரணத்தை நீங்கள் கண்டுகளிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்பத்து ஐந்து அடி உயரம், எண்பது அடி அகலம் என்ற வகையில்தான் இந்த வெசாக் தோரணம் கட்டப்பட்டு வருகின்றது. எனவே இந்த வெசாக் தோரணத்தை இலங்கையிலிருந்து பல்வேறு பாகங்களிலுமிருந்து வந்து மக்கள் கண்டுகளிப்பார்கள் என்பதாக இந்த வெசாக்கை கட்டக்கூடியவர்களும் அந்த ஊர் மக்களும் நம்புகின்றார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் இந்த வெசாக் தோரண பகுதியிலே உங்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.